ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஈதல் இசைப்பட வாழ்தல் என்று வள்ளுவர் சொன்ன மாதிரி மற்றவர்களுக்கு கொடுப்பதில் கிடைக்கும் மகிழ்ச்சிக்கு ஈடு இணையே இல்லை. வாங்க இன்றைய குட்டி கதைக்குள்ளே போகலாம். முதியோர் காப்பகம் ஒன்றிற்கு ஒரு மணி ஆர்டர் வந்தது. இத்துடன் ரூபாய் 1000 அனுப்பியுள்ளேன். நானும் என்னுடைய மனைவியும் இதிலுள்ள முகவரியில் இருக்கின்றோம் என்று. நாங்கள் ஒரு சிறிய இட்லி கடை நடத்தி வருகிறோம். இருவரும் 60 வயதை கடந்தவர்கள். நான் இறந்துவிட்டால் என்னுடைய மனைவியை பார்த்து கொள்ள ஒருவரும் இல்லை. எனவே எனக்கு பின் அவளை உங்கள் இல்லத்தில் பராமரிக்க வேண்டும். அதற்காக என்று இந்த பணத்தை அனுப்பியிருக்கிறேன் என்று அந்த கடிதம் அனுப்பியுள்ளார். வார வாரம் ரூபாய் 1000 அனுப்பிவிடுகிறேன். பாதி தொகையை உங்கள் காப்பகத்திற்கான செலவுக்காக எடுத்துக்கொள்ளுங்கள். மீதி பாதியை என் மனைவி பெயரில் வரவு வைத்துக் கொள்ளுங்கள். என்றாவது ஒரு நாள் நான் அனுப்பும் தொகை வராவிட்டால் தயவு செய்து இதிலுள்ள முகவரிக்கு வந்து என் மனைவியை அழைத்துச் செல்லுங்கள். இப்படிக்கு மீனாள் ராமசாமி என்று எழுதியிருந்தது. சென்னையில் உள்ள முதியோர் காப்பகத்தில் 60 வயதிற்கு மேற்பட்ட முதியோர்கள் 50 பேர் இருக்கின்றனர். தொடர்ந்து வார வாரம் இந்த தொகை காப்பகத்திற்கு வந்து கொண்டு இருந்தது. யார் இந்த மீனாள் ராமசாமி என்று அறிந்து கொள்ள காப்பக மேனேஜருக்கு ஆவல் அதிகரித்து வந்தது. ஒரு நாள் நேரில் சென்று பார்த்து வர வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் வேலை பளு காரணமாக முடியவில்லை. அன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று கண்டிப்பாக பார்த்துவிட்டு வர வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டார். அவருடைய இருசக்கர வாகனத்தில் அங்கு செல்வதற்கு 2 மணி நேரம் ஆனது. சின்ன கட்டிடம். வெளியில் தகர பலகையில் கூரை வெய்யப்பட்டிருந்தது. பெரிய கேஸ் அடுப்பு மற்றும் இட்லி பானையெல்லாம் இருந்தது. 70 வயது இருக்கும் ஒரு முதியவர் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு இருந்தார். நீங்கள் தானே மீனாள் ராமசாமி என்று கேட்டார். ஆமாம் தம்பி, நீங்கள் யார் என்று கேட்டார். விவரங்களை சொன்னார். அப்படியா தம்பி, ரொம்ப சந்தோஷம், உட்காருங்க, ஏதாவது சாப்பிட்றீங்களா என்று இருக்கையை காண்பித்தார். ஒன்றும் வேண்டாம், தண்ணீர் மட்டும் கொடுங்கள். தண்ணீர் கொடுத்தபடியே, நாங்கள் 2 பேரும் இந்த இட்லி கடையை 30 வருஷமா நடத்தி வரோம். ஆரம்பத்துல 2 இட்லி 1 ரூபாய் என்று விற்று வந்தோம். பிறகு 2, 3 என்று இப்போது 5 ரூபாய்க்கு விற்று வருகிறோம். எங்கள் கடையில் 4 இட்லி சாப்பிட்டாலே சாதாரணமாக ஒருவருக்கு வயிறு நிறைந்துவிடும். கூலி வேலை பார்ப்பவர்கள் மற்றும் கல்லூரியில் படிக்கும் பிள்ளைகள் என்று நிறைய பேர் வருவார்கள். நாங்கள் இருவரும் தான் வேலை செய்கிறோம். எங்களுக்கு குழந்தைகள் கிடையாது. எனவே அதிகம் செலவுகள் இல்லை. அதனால் குறைந்த விலையிலேயே விற்பது என்று முடிவு பண்ணிவிட்டோம். வார வாரம் உங்கள் காப்பகத்திற்கு அனுப்பிய தொகையை விட மேலும் கொஞ்சம் மிஞ்சும். அதை ஏழை குழந்தைகள் படிப்பதற்கு நோட்டு புத்தகங்கள் என்று என் மனைவி வாங்கி கொடுத்து விடுவார். எல்லோரையும் எங்கள் குழந்தைகளாக பாவித்துக் கொள்கின்றோம் என்று விபரமாக சொல்லி முடித்தார். இதற்குள் மணி மாலை 5 ஆனது. இப்போது ஆரம்பிச்சாதான் 6 மணிக்கு இட்லி ரெடியாகும் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தார். சரிங்க ஐயா, உங்களை பார்க்க வந்தேன், வேறு விஷயம் இல்லை, கொஞ்ச நேரம் இங்கே இருந்துவிட்டு போகிறேன் என்றார் மேனேஜர். சரியாக 6 மணி இருக்கும். ஒரு பெரிய பாத்திரம் நிறைய இட்லி இருந்தது. அடுத்த பாத்திரத்தில் நிறைய சாம்பார் இருந்தது. வாடிக்கையாளர்கள் ஒவ்வொருவரும் 4 கொடுங்கள் 5 கொடுங்கள் என்று ஒரு பாத்திரத்தில் இட்லியும் மறு பாத்திரத்தில் சாம்பாரையும் வாங்கி கொண்டு சென்றார்கள். ஆச்சரியம் என்னவென்றால் அங்கு கல்லாப்பெட்டி அருகில் யாரும் இல்லை. வருபவர்கள் அதற்கான பணத்தை பெட்டியில் போட்டுவிட்டு பாக்கி சில்லறையும் எடுத்துக்கொண்டார்கள். பெரியவர்கள் இருவரும் அந்த பக்கமே பார்க்கவில்லை. இட்லி சாம்பார் கொடுப்பதிலேயே கவனத்தை செலுத்தினார்கள். கல்லாப்பெட்டியில் ஒருவரும் இல்லையே, யாராவது ஏமாற்றினால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார் மேனேஜர். இல்லை தம்பி, யாரும் அப்படி செய்ய மாட்டார்கள். அப்படியே இருந்தாலும் போனால் போகிறது. காசு இல்லாமல் கூனி குறுகி பிச்சை எடுப்பது கஷ்டமாக உள்ளவர்கள் சாப்பிட்டு விட்டு போகட்டும் என்று விட்டு விடுவேன். இந்த நாள் வரை எனக்கு எந்தவித நஷ்டமும் இல்லை. இதில் எனக்கு மகிழ்ச்சி தான் என்று சொன்னார். மேனேஜருக்கும் மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இப்படியும் மனிதர்களா என்று வியப்படைந்தார். மேலும் கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு அவரிடம் விடை பெற்று கொண்டு ஊருக்கு வந்துவிட்டார். மாதங்கள் போனது. கடந்த 2 வாரங்களாக மணி ஆர்டர் வரவில்லை. என்ன விஷயம் என்று அவருக்கு புரியவில்லை. காப்பகத்தின் உரிமையாளரிடம் சொல்லி இருவரும் காரில் போவதாக முடிவு செய்தார்கள். மாலை மணி 6க்கு போய் சேர்ந்தார்கள். எப்போதும் போல் இட்லி வியாபாரம் நடந்து கொண்டிருந்தது. மீனாட்சி அம்மாள் மட்டும் இட்லி கொடுத்து கொண்டிருந்தார். எல்லோரும் வந்து வாங்கி கொண்டு போனார்கள். அதே கல்லா பெட்டி, எல்லோரும் பணத்தை போட்டு பாக்கியை எடுத்துக்கொண்டு போனார்கள். சாம்பார் பாத்திரத்திலிருந்து வாங்குபவர்களே சாம்பாரை ஊற்றிக்கொண்டும் போனார்கள். மீனாள் ராமசாமியை மட்டும் காணவில்லை. உள்ளே நுழைந்த போது அவருடைய பெரிய புகைப்படம் மாலை போட்டு வைத்திருந்தார்கள். மேனேஜருக்கு புரிந்துவிட்டது. விசாரித்ததில் அவர் இறந்து 20 நாட்கள் ஆனதாம். அங்குள்ள மக்கள் உதவியால் ஈமச் சடங்குகள் நடந்ததாம். 2 நாட்களாகத்தான் மறுபடியும் வியாபாரத்தை ஆரம்பித்துள்ளாராம் அவர் மனைவி. உங்கள் கணவர் எங்கள் காப்பகத்திற்கு வார வாரம் பணம் அனுப்பும் விவரம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். தெரியும் என்று சொன்னார். நீங்கள் காப்பகத்திற்கு வருவதற்கு தயாராக இருக்கிறீர்களா என்று கேட்டார். இல்லை ஐயா, அவர் இறந்தவுடன் இங்கு உள்ளவர்கள் காட்டிய அன்பு என்னை வியப்படைய செய்துவிட்டது. எனவே என்னால் முடியும் வரை இந்த கடையை நடத்துவது என்று முடிவு செய்துள்ளேன். அடுத்த வாரம் முதல் என்னுடைய கணவர் அனுப்பும் தொகையை நானே தொடர்ந்து அனுப்பி வைக்கிறேன். அதை நீங்கள் உங்கள் காப்பகத்தின் கணக்கில் வைத்துக் கொள்ளவும். அங்கு உள்ள வயதானவர்களுக்கு என் கணவருடைய ஆசைப்படி உபயோகப்படட்டும். என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம். இங்கு உள்ளவர்கள் எல்லோரும் என்னை நன்றாக பார்த்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது என்றார். சரி அம்மா, உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் எங்களுக்கு ஃபோன் செய்யுங்க அப்படின்னு சொல்லி காப்பகத்தின் முகவரி அட்டையை கொடுத்துவிட்டு திரும்பினார்கள். இப்போது அவர்களுக்கு புரிந்துவிட்டது இந்த உலகம் எப்படிப்பட்டது என்று. எதையும் பெறுவதை விட கொடுப்பதில் தான் ஆனந்தம், அமைதி, திருப்தி, நிம்மதி உள்ளது. இதை புரிந்து கொண்டால் நாமும் புத்திசாலிதான். கொடுப்பது என்பது வெறும் பணம் அல்லது பொருள் சார்ந்தது மட்டுமல்ல. அன்பையும் கனிவான சொற்களையும் மற்றவர்களுக்கான நேரத்தையும் ஒதுக்குவதும் கூட மிக சிறந்த கொடைதான். நாம் எதை கொடுக்கிறோமோ அதுவே நமக்கு திரும்ப கிடைக்கும். நாம் அன்பை பகிர்ந்தால் உலகம் நமக்கு பதிலுக்கு அன்பையே வழங்கும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.